நடிகர் Vijay தற்போது அரசியல் வாழ்வில் முழுமையாக பங்கேற்க தீர்மானித்துள்ளார். இதற்கேற்ப அவர் தனது திரைப்படப் பயணத்திற்கு விடை கொடுத்துள்ளார். இயக்குனர் எஸ். வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள Jananayagan திரைப்படம்தான் தனது கடைசி படம் எனவும் அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த முடிவு அவரது ரசிகர்களிடையே வருத்தத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது Jananayagan படத்தின் முக்கிய பயணமான படப்பிடிப்பு முடிந்து பேச் வேலைகள் மட்டும் மிச்சமுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்த திரைப்படம் தொடர்பாக Vijay எடுத்துள்ள புதிய முடிவு எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. வழக்கமாக அவரது பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அவரது படங்கள் குறித்த அறிவிப்புகள் வெளியாவது வழக்கம். ஆனால் இந்த வருடம் எந்த ஒரு அப்டேட்டும் வெளிவரக்கூடாது என Vijay தன் குழுவினரிடம் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு கூடுதலாக இறுதி படப்பிடிப்பு நாளில் எடுத்த புகைப்படங்களையும் வெளியிட வேண்டாம் எனவும் அவர் கடுமையாக எச்சரித்துள்ளாராம். படம் வெளியாகும் ஒரு மாதத்திற்கு முன்பே அதற்கான அப்டேட்டுகளை தொடங்குவது போதுமானது என Vijay முடிவெடுத்துள்ளார். இந்த முடிவுக்கு பின்னான காரணம் அவரது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் தற்போது முழுமையாக அரசியலில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே. அவர்களின் கவனம் சிதற வேண்டாம் என்பதற்காகவே இப்படிச் செய்துள்ளாராம்.